அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சக்தி வாய்ந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான். நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதே போன்று இந்த உலகத்தினுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையினுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விடயங்களையும் சீராக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இதனை ஓதுவோம். இந்த துஆவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அதாவது இந்த ஒரு குர்ஆனினுடைய வசனம் போதும், இந்த உலகத்தினுடைய மறுமையுடைய அனைத்து விடயங்களுக்கும் இந்த ஒரு வசனம் போதுமாகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று யார் இதனை ஓதி அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு வசனம்தான் அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய 65வது சூரா. இந்த 65வது சூராவின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வசனங்கள், இரண்டாவது வசனத்தின் இறுதியில் வரக்கூடிய அந்த வசனமும் அதே போன்று மூன்றாவது முழுமையான வசனமும் எவ்வாறென்றால், وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள், இந்த குர்ஆனினுடைய வசனத்தினுடைய பொருளை பாருங்கள். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا.
எவர் அல்லாஹுவுக்கு அஞ்சி நடக்கின்றாரோ அவருக்கு அவன் தக்க ஒரு வழியை உண்டாக்குவான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். அத்தகையவருக்கு அவர் எண்ணிராத புறத்திலிருந்து அவன் உணவு வசதிகளை அளிக்கிறான். وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. மேலும் எவர் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அவன் போதுமானவன். இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹ். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவாக்குபவன். கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் அளவை உண்டாக்கி வைத்திருக்கின்றான் என்று பொருள்படக்கூடிய சூரத்து தலாக்கினுடைய இரண்டாவது மற்றும் மூன்றாவது வசனம். இந்த வசனங்களை நாம் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். மிகச் சிறந்த வசனங்களாக இந்த வசனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன.